63 நாயன்மார்களிலே 3 பேர் மட்டுமே பெண்கள். யார் அவர்கள்? முதலாம் அவர் மங்கையர்க்கரசியார் நாயனார். பாண்டிய நாட்டை ராஜாவை மணந்து அரசியாக திகழ்ந்தவர். ராஜா முதல்ல சைவத்திலே இருந்தார். பின்பு அவர் சமண மதத்திற்கு மாறிவிட்டார். ஆனால் அவரை சமணத்திலிருந்து மீட்டு சைவத்தை சிகரமேற்றச் செய்தவர். இப்படி அவர் சிவத்தொண்டு புரிந்தார். திருஞான சம்பந்தரை தன்னுடைய மதுரை மாநகருக்கு அழைத்து வந்து ராஜாவுடைய வெப்பு நோயை நீக்கி அவரை சைவராக திருத்தினார். இப்படி சிவத்தொண்டு ஆற்றினார். இரண்டாம் அவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றெடுத்த புண்ணியம் வாய்ந்த இசைஞானியார் அவர்கள். மூன்றாம் அவர் காரைக்கால் அம்மையார். இவருடைய இயற்பெயர் புனிதவதியார். அவர் கணவனுக்கு பணிவிடைகள் செய்து வந்தார். சிவபக்தியிலும் அவர் ஆழ்ந்து விளங்கினார். இவருடைய திருத்தொண்டை உணர்ந்து கணவன் அவர் என்ன பண்றாரு, புனிதவதியாரை விட்டு விலகி வேறொரு பெண்ணை மணந்து கொண்டார். அதனால் என்ன பண்றாங்க புனிதவதியார், பேயுரு கொண்டார். தலையால் நடந்து அவர் கைலாயம் சென்றார். அங்கே சிவநடனத்தை பார்க்க ஆசைப்பட்டார். அப்போது சிவபெருமான் என்ன சொல்றார், எம்மையாலும் அம்மையை என்று அவரை அழைத்தார். திருவாலங்காட்டிலே அவருக்கு நடன காட்சியை கொடுத்து அவரை ஆட்கொண்டார். இப்படி 3 பேர் மட்டுமே 63 நாயன்மார்களில் பெண்கள்.